ஒரு தலைவரோட உண்மையான சக்தி எங்கிருந்து வருது? அதே அவங்க வச்சிருக்கிற பட்டத்திலையா இல்ல பதவியிலையா? இல்லைங்க. உண்மையான தலைமைங்கிறது இதயத்திலிருந்து பிறக்கிற ஒரு விஷயம். அதத்தான் நாம இப்ப ரெண்டு சக்தி வாய்ந்த கதைகள் மூலமா பார்க்க போறோம்.
அப்போ ஒருத்தர உண்மையான தலைவரா மாத்துறது எது? வாங்க, இந்த கேள்விக்கான பதில நாம இப்ப தேட ஆரம்பிக்கலாம்.
நாம பெரும்பாலும் என்ன நினைக்கிறோம்னா, தலைமை பண்புங்கிறது ஒரு பெரிய பதவி இல்லனா ஒரு பட்டம்னு. ஆனா உண்மையான தலைமை அதையெல்லாம் விட ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாங்க, உண்மையான தலைமைங்கிறது பதவியில இல்ல, அது ஒரு தலைவரோட இதயத்துல இருக்கு. இத நான் சும்மா வார்த்தைகளால சொல்ல விரும்பல. வாங்க, ரெண்டு மறக்க முடியாத கதைகள் மூலமா இத நம்ம ஆழமா புரிஞ்சுக்கலாம்.
சரி, நம்மளோட முதல் கதைக்குள்ள போகலாம். ஒரு இளம் தலைவர் தன்னோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக்கிட்ட தருணம் இது.
ஒரு இளம் தலைவரை கற்பனை பண்ணி பாருங்க. இப்பதான் ஒரு பெரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அந்த வெற்றி களிப்புல பெருமையில அப்படியே மிதந்துட்டு இருக்கார்.
இது ஏதோ சாதாரண பதவி இல்லைங்க. அவர் இப்போ சரியா 35,000 தொழிலாளர்களுக்கு பிரதிநிதி. சும்மா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய பொறுப்பு அது.
இந்த பெருமிதத்தோட அவர் நேரா எங்க போறாருன்னா, தன் வழிகாட்டியான பப்பு குருஜிய பார்க்க போறாரு. எதுக்கு? தன்னோட இந்த மாபெரும் சாதனைய சொல்லி பெருமைப்பட்டுக்கத்தான்.
ஆனா பாருங்க, அந்த வழிகாட்டிக்கிட்ட இருந்து பாராட்டு வரல. அதுக்கு பதிலா அந்த இளைஞரோட பெருமையே உடைச்சு போடுற மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு. அவர் என்ன கேட்டார் தெரியுமா? இந்த 35,000 தொழிலாளர்களை உன்னை பெத்த தாய் உன்னை நேசிக்கிற மாதிரி உன்னால நேசிக்க முடியுமா?
அவ்வளோதாங்க. அந்த ஒரு கேள்வியில அந்த இளம் தலைவரோட கர்வமெல்லாம் காத்துல கரைஞ்சு போச்சு. தன்னால அந்த அளவுக்கு அன்பு செலுத்த முடியாதுங்கிறத அவர் ரொம்ப நேர்மையா ஒத்துக்கிட்டார். அப்பதான் குருஜி அந்த ஆழமான உண்மைய சொன்னார். ஒரு அமைப்புல பதவி வாங்குறது வேற, ஆனா உண்மையான தன்னலமற்ற அன்பு மூலமா கடவுளோட பார்வையில ஒரு இடத்த பிடிக்கிறதுங்கிறது அது முற்றிலும் வேற. அதுதான்யா உண்மையான தலைமை.
பாருங்க, இந்த அன்பு, இந்த இணைப்புங்கிற விஷயம்தான் நம்மள ரெண்டாவது கதைக்கு கூட்டிட்டு போகுது. தூரனா உண்மையில என்னன்னு ஒரு தலைவர் எப்படி பார்த்தாருன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கதை ரொம்ப சிம்பிள். ஒரு தொண்டருக்கு உடம்பு சரியில்லைன்னு தலைவரான டாக்டர் ஜிக்கு ஒரு செய்தி வருது. அதை கேட்ட உடனே அவர் தன்னோட காலை வேலைகளை எல்லாம் முடிச்சிட்டு அந்த தொண்டரை பார்க்க ரொம்ப தூரம் நடக்க ஆரம்பிக்கிறாரு.
அப்படி அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது வழியில ஒருத்தர் பார்க்கறாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். என்னது, ஒரே ஒரு ஆளுக்காக வண்டி எதுவும் இல்லாம இவ்ளோ தூரம் நடந்து போறீங்களே அப்படின்னு கேக்குறாரு.
அதுக்கு டாக்டர் ஜி சொன்ன பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. அவர் சொன்னார், தூரம் என்பது இதயத்தை பொறுத்தது. அடடா, யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை. நம்ம மனசுல, நம்ம இதயத்துல ஒரு இணைப்பு இருந்தா இந்த கிலோமீட்டர்லாம் வெறும் நம்பர் தானே.
சரி, இப்ப இந்த ரெண்டு கதைகளையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா தலைமை பண்பு பத்தி நமக்கு என்ன புரியுது?
அப்போ இந்த ரெண்டு கதைகளும் நமக்கு என்னத்தை சொல்ல வருது? ஒரு தலைவரோட உண்மையான பவர் அவரோட பதவியிலேயோ அதிகாரத்திலேயோ இல்ல. அது அவர் யாரையெல்லாம் வழி நடத்துறாரோ அந்த மக்கள் கூட அவர் ஏற்படுத்திக்கிற அந்த ஆழமான அந்த மனித பிணைப்புல தான் இருக்கு.
அப்போ ஒரு தலைவரோட இதயத்தை நாம எப்படி வரையறுக்கலாம்? அது தன் மக்கள் மேல ஒரு தாய்க்கு இருக்கிற மாதிரி ஒரு அன்பை கொண்டிருக்கிறது, தூரத்தை கிலோமீட்டர்ல பார்க்காம உணர்வுகள்ல அளக்கிறது, உண்மையான இரக்கத்தோட வழி நடத்துறது. இங்க ஒன்னே ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உங்களோட பதவி இல்ல, உங்களோட குணம்தான் உங்களோட உண்மையான தலைவரா மாத்தும்.
இப்படிப்பட்ட ஒரு தலைமை உருவாகும் போது என்ன நடக்கும் தெரியுமா? அந்த மனித பிணைப்பு எப்போ வலுவா இருக்கோ அப்போ நம்மள பிரிக்கிற மதம், ஜாதி, மொழி இந்த மாதிரி எல்லா தடைகளும் தானா உடைஞ்சு காணாம போயிடும். சரி, இதெல்லாம் நம்மள கடைசியான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு கொண்டு வருது. இந்த கதைகளெல்லாம் நமக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு. ஆனா அதே சமயம் நம்ம முன்னாடி ஒரு பெரிய சவாலையும் வைக்குது. அது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு தலைவர் இதயத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள எப்படி வளர்த்துக்கிறது?